Hello friends, welcome to Sharmi's kitchen. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியோடு தாங்க வந்திருக்கேன். பாருங்கள், தட்டு நிறைய முறுக்கு ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து சம்மர் ஹாலிடேஸ் வந்துருச்சு இல்லைங்களா? ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு யோசித்து தான் இதை ரெடி பண்ணியாச்சு. டைம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எதுவும் ரெடி பண்ண முடியலன்னா சட்டுன்னு இதை ரெண்டு எடுத்து தட்டில் போட்டு கொடுத்துடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரம், அகலமான பாத்திரத்தில் வந்து 3 கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் புட்டு மாவு தான் கடையில் வாங்கின புட்டு அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் கூட பச்சரிசி மாவு இருந்ததுன்னா ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா அதை கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர், எந்த கப்பில் மெஷர் எடுத்துருக்கீங்களோ அதே யூஸ் பண்ணிக்கோங்க. 3 டம்ளர் அரிசி மாவுக்கு 1 டம்ளர் பொட்டு கடலைங்க. இதை வந்து ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. அரைச்சி இதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜலிச்சு கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் அப்படியே தான் போட்டிருக்கேன். இது ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக கொஞ்சோண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டம்ளர் உளுத்தம்பருப்பு தாங்க. இதை வந்து வறுக்கலாம் வேண்டாம், அப்படியே வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி விட்டுட்டு 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூளுங்க, லைட்டாக காரத்துக்காக. 1 ஸ்பூன் ஓமம் கையில் அப்படியே கசக்கி ஆட் பண்ணிக்கோங்க. எள் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி எள் ஆட் பண்ணலை. ஒயிட் ஆர் பிளாக் எது வேணாலுமே. 1 ஸ்பூன் உப்புங்க, அவ்வளோதாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி இது பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா அந்த காரம் வந்து உப்பு காரம் எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் குக்கிங் ஆயில் தாங்க யூஸ் பண்ணி அதை வந்து நல்லா ஹீட் பண்ணி அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சூடு பொறுக்கிற அளவுக்கு அப்படியே கையில் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. நல்லாவே புட்டு மாவு பிடிச்சா புடி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வரணும். அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அந்த ஆயில் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி தான் பிடி வரணும். இந்த மாதிரி பிடி வந்துச்சுன்னா இப்போ ஓகேங்க உங்களுக்கு. இப்போ இந்த டைமில் வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு பதத்துக்கு அதை விட கொஞ்சம் இலகா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள். ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சு முறுக்கு வறுக்கிற அளவுக்கு பொரிக்கிற அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஆயில் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி. இது கொஞ்சம் கூட நான் சொல்கிற முறுக்கு வந்து எண்ணெயே குடிக்காது. இப்போ வந்து முறுக்கு குழல் எடுத்துகிட்டு நான் இந்த 3 கண் இருக்கிற அச்சு தாங்க எடுத்திருக்கேன். இதில் வந்து இதை செட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஆயில் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கோங்க. இது உள்ள ஆயில் வந்து குக்கிங் ஆயிலே ஒரு 2 சொட்டு விட்டு இது ஃபுல்லாகவே தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த முறுக்கு மாவு வந்து உள்ளே போயிட்டு உங்களுக்கு அந்த புளியை வந்து டைட்டாக இருக்காது, ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம டைம் கிடைக்கிறப்போ செஞ்சு வச்சுட்டோன்னா பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு சட்டு சட்டு நம்ம தேட தேவையில்ல. வீட்லேயே கடையிலையும் வாங்கி கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. வீட்லேயே நம்ம ஹெல்த்தியாக நம்ம கைப்பட ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துக்கலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ பாருங்கள், முறுக்கு மாவு வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா ஒரு உருண்டை, பெரிய உருண்டையாக பிடிச்சி அந்த முறுக்கு குழல்ல போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 டைப்பாக எப்படி முறுக்கு மாவு வந்து உங்களுக்கு ஈஸியாக புளியறதுன்னு நான் சொல்லித்தரேன். சில பேருக்கு வந்து அந்த முறுக்கு மாவு பிழிஞ்சிட்டு அதை எண்ணெயில் போடுறது கஷ்டம், ஒட்டிக்கும். அதை நான் இப்போ எப்படின்னு சொல்லித்தரேன் பாருங்கள். ஒரு தட்டில் வந்து ஒரு ஜல்லிக்கரண்டி பேக் சைடு வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் ஒரு லைட்டாக 2 சொட்டு ஆயில் ஆட் பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அதில் நம்ம பிழிஞ்சிட்டு எண்ணெயில் போடுறப்போ அது ஒட்டாது. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு 2 சுற்று சுற்றுனா போதும். நான் சின்னதாக தான் கரண்டி இருக்கிறனால சின்னதாக தான் போடுறேன். ஒரு 2 சுற்று சுற்றி அப்படியே அந்த ஓரத்தை வந்து கார்னர் அந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே இதை வந்து அப்படியே திருப்பி போட்டுற வேண்டியதாங்க. எண்ணெயும் தெறிக்காது, பிகினர்ஸ் கூட செய்யலாம். அவ்வளோதான், இது ஈஸி. இன்னொன்று மெத்தட் பார்த்தீங்கன்னா இப்போ கையிலையும் எடுத்து போட்டுடலாம். இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரிசி மாவு கவர் இருக்கு இல்லைங்களா, அதையிலையுமே வந்து எண்ணெய்லாம் தட வேணாம், அப்படியே பிழிஞ்சு அப்படியே கையிலேயே வந்துடும். இந்த மாதிரியும் போடலாம். சில பேர் டேரெக்டாகவும் பிழிஞ்சு விடுவாங்க ட்ரைனிங் இருந்தால். ஓகேங்க, இவ்வளோதாங்க. இந்த பபுள்ஸ் அடங்கினோடனே முறுக்கு எடுத்துட வேண்டியதாங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், இது ஒரு 2 செகண்ட் இருக்கட்டும். அடுத்த செட்டு போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நான் இந்த முறுக்கை உங்களுக்கு காட்டுறேன் உடச்சி. ஏன்னா உடனே சூடாக இருந்ததுன்னா அது 2 செகண்ட் ஆறி செட்டிலாக இருந்தால் முறுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இதை ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank.